தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல பிரபலமா இருக்கக்கூடிய ஜாப்பனீஸ் அசாகி மசாஜை பத்தி தான் பார்க்க போறோம். சரி, இந்த massage செய்யறதுனால என்ன பலன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முகத்துல இருக்கக்கூடிய சுருக்கங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கண்களுக்கு கீழே வரக்கூடிய ஐ பேக்னு சொல்லுவாங்க. சோ இது பாத்தீங்கன்னா குறையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முகம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வயதான தோற்றத்துல இருக்கும், அதெல்லாம் பாத்தீங்கன்னா இளமையான தோற்றத்துக்கு மாத்தி தரும். அதுக்கப்புறம் சிலருடைய முகம் பாத்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து ரொம்ப தாழ்ந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் லிஃப்ட் பண்ணி உங்களுடைய முகத்தை வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பளபளப்பான முகமா மாத்தி தரும். சோ இது பாத்தீங்கன்னா ஜப்பானுடைய ட்ரெடிஷ்னல் massage. அது மட்டும் இல்லாம இது உலக அளவுல பிரபலமா இருக்கக்கூடிய நடிகைகள் தங்களுடைய தினசரி முக பராமரிப்புல அவங்க வந்து செய்யக்கூடிய மசாஜும் கூட என்ன சொல்லி நிறைய உலக அளவுல பிரபலமான நடிகர்கள் நடிகைகள் வந்து சொல்லி இருக்கிறாங்க. இந்த massage யார் யார் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே செய்யலாம். இந்த மசாஜை யார் யார் செய்யக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, காய்ச்சல் இருக்கிறவங்க, ஜலதோஷம் இருக்கிறவங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து ஏதாவது புண்ணு இருந்துச்சுன்னா அவங்க வந்து செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த massage செய்யும் போது இந்த மாதிரி கையில ரிங் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரிமூவ் பண்ணிடுறேன் முதல்ல. ஸோ நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, massage பண்றதுக்கு முன்னாடி உங்க ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி கிளீன் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்க கைகளையும் பாத்தீங்கன்னா நல்லா கிளீன் பண்ணிக்கோங்க. கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு massage ஆயில், அதாவது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கோகனட் ஆயிலா இருந்தாலும் ஓகே, இல்ல ஆலிவ் ஆயில் இருந்தா ஓகே, இல்ல வந்து மசாஜுக்கான ஏதாவது கிரீம் இருந்தாலும் நீங்க வந்து அதை பயன்படுத்திக்கலாம். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இதுக்காக வாங்கணும்னு தேவையில்லை. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆயிலே போதும். ஸோ அதை அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா உங்க ஃபேஸ், கழுத்துல எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த மசாஜை ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த மசாஜை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க மசாஜை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம முதல்ல ஜென்ரல் மசாஜை பார்க்கலாம். ஸோ இதுக்காக என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய இண்டெக்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா மிடில், அப்புறம் பாத்தீங்கன்னா ரிங் ஃபிங்கர், இந்த மூணு ஃபிங்கரை தான் நீங்க வந்து யூஸ் பண்ணி அழுத்தம் கொடுக்க போறீங்க. ஸோ அழுத்தம்னு சொன்னதும் ரொம்ப அழுத்தம் கொடுத்துறாதீங்க, லைட்டான ஒரு அழுத்தம், அதாவது உங்களுக்கு ஃபீல் ஆகணும் அந்த அளவுக்கான ஒரு அழுத்தத்தை தான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ கொடுக்க போறது இந்த ஏரியாவில இருந்து இந்த கேல்விக்கல் ஏரியா வரை தான் நம்ம வந்து கொண்டு வர போறோம். ஸோ இந்த சென்டர் நெக்ல வந்து எக்காரணம் கொண்டும் டச் பண்ணக்கூடாது. அதாவது இந்த தைராய்டு ஏரியால வந்து நம்ம டச் பண்ண மாட்டோம். ஸோ இந்த massage பண்றதுக்காக முதல்ல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த காது பக்கத்துல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஸ்லோவா ஜென்ரலா லைட்டான ஒரு அழுத்தத்தை கொடுத்து அப்படியே கீழே கொண்டு வாங்க. அவ்வளவுதான், இந்த ஏரியாவில் முடிச்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட் இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஸ்லோவா அந்த மூணு விரலையும் லைட்டான அழுத்தம் கொடுத்து அப்படியே கொண்டு வாங்க.
இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வர நீங்க ஸ்லோவா ஜென்லியா அப்படியே கொண்டு வாங்க. இது பாத்தீங்கன்னா 3 to 5 times வர நீங்க வந்து இந்த ஒரு மசாஜை வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுத்த மசாஜை பார்க்கலாம். இதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா சேம் தான், அந்த 3 விரலை வந்து நம்ம வந்து பயன்படுத்த போறோம். பயன்படுத்தி உங்களுடைய நெத்திக்கு சென்டர்ல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே ஸ்லோவா கொண்டு வாங்க. காது பக்கம் கொண்டு வந்துட்டு மறுபடியும் நம்ம முதல்ல பண்ண மாதிரியே தான் பெல்விக்கல் ஏரியா வர கொண்டு வாங்க. எக்காரணம் கொண்டும் இந்த தைராய்டு ஏரியால வந்து டச் பண்ணாதீங்க. மறுபடியும் செய்து காமிக்கிறேன். இந்த நெற்றியில இந்த சென்டர்ல இருந்து அப்படியே அழுத்தம் கொடுத்து அப்படியே சைட்ல கொண்டு வந்துட்டு அப்படியே கீழே கொண்டு வாங்க. ஸ்லோவா கொண்டு வரணும், ஃபாஸ்டா கொண்டு வரக்கூடாது. அவ்வளவுதான். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம வந்து கண்களை சுத்தி இருக்கக்கூடிய ஏரியாவை தான் massage பண்ண போறோம். இந்த massage பண்ணும்போது உங்க புருவத்துல வந்து நீங்க வந்து டச் பண்ணக்கூடாது. நம்ம இந்த உள் ஏரியாவில தான் நம்ம வந்து massage பண்ண போறோம். கிளியரா பாத்துக்கோங்க. முதல்ல இந்த இடத்துல வைங்க. உங்களுடைய விரலை பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சு ஒரு லைட்டான ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே உள்ள கொண்டு வாங்க, ஸ்லோவா கொண்டு வாங்க. இந்த ஏரியாவில கொண்டு வந்துட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா வெளியில பார்த்துடுங்க. இப்போ நீங்க வந்து அப்படி massage பண்ணும்போது புருவத்துல பண்ணக்கூடாது, உள்ளதான் நீங்க பண்ணணும். ஸோ பண்ணி இந்த இடத்துல கொண்டு வாங்க. இப்போ மறுபடியும் உள்ள கொண்டு போங்க. இப்போ நம்ம வந்து ரொட்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. திரும்ப மறுபடியும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு முதல்ல பண்ண மாதிரியே காது பக்கம் கொண்டு வந்து கல்விக்கல் ஏரியா வர கொண்டு வாங்க. ஸோ மறுபடியும் செய்து காமிக்கிறேன். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஸோ இங்க இருந்து உள்ள கொண்டு போறோம், ஸ்லோவா கொண்டு வாங்க. அப்புறம் அப்படியே வெளியில கொண்டு வரோம், மறுபடியும் உள்ள கொண்டு போறோம். இப்போ அப்படியே வெளியில கொண்டு வரோம். சிம்பிள். இப்போ ஃபர்ஸ்ட்ல பண்ண மாதிரியே கீழே கொண்டு வரோம். இவ்வளவுதான். இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஏரியாவை சுத்தி தான் massage பண்ண போறோம். இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த லிப்புடைய இந்த 2 கார்னரும் பாத்தீங்கன்னா லிஃப்ட் பண்றதுக்காக. ஸோ அதுக்காக இந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மேல கொண்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நோஸ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 3 to 5 times பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கார்னர்ல இருந்து கீழே பாரு. ஸோ இந்த மாதிரி. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு ஃபைனலா இங்க கொண்டு வந்து நம்ம நார்மலா பண்ணி முடிக்கிறது மாதிரி முடிச்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்றோம். இது பண்ணும்போது விரலால மட்டும் அழுத்தம் கொடுக்கல, என்டையர் பாம் வச்சு நம்ம வந்து massage பண்ண போறோம். ஸோ நல்லா பாத்துக்கோங்க. ஸோ இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி நோஸ் பக்கம் கொண்டு போய் இந்த கண்கள் கார்னர், இந்த கண்களுடைய கார்னர்ல கொண்டு போயிட்டு அங்க இருந்து என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா காது பக்கம் கொண்டு போய் நெக்ஸ்ட் அப்படியே கீழே கொண்டு வரோம். ஸோ இதுக்கு நம்ம வந்து என்டையர் பாம் வந்து யூஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மசாஜும் பாத்தீங்கன்னா நீங்க 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒரு கை பாம் பாத்தீங்கன்னா டோட்டலாவே இந்த பக்கத்துல இருக்கட்டும். கையை இப்படி வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இங்க இருந்து இங்க பார்த்து massage பண்ணி, அதாவது இந்த கண்ணோட கார்னர் வர, அதுக்கப்புறம் அப்படியே வெளில கொண்டு வந்து நார்மலா கீழே இறக்க போறோம். இவ்வளவுதான். ஸோ பாருங்க, 1 2 and 3, இவ்வளவுதான். எகைன் ரிப்பீட் பண்றேன் பாருங்க. கை இப்படியே தான் இருக்கணும். இங்க இருந்து கிராஸ்ல 1 2 3, ஸ்லோவா ஜென்டலா அப்படி கொண்டு வாங்க. இவ்வளவுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா 3 to 5 times வச்சு செஞ்சுக்கோங்க. அடுத்த massage பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த இடத்துல இருந்து, அதாவது இந்த இடத்துல இருந்து என்ன பண்ண போறோம்னா அப்படியே massage பண்ணி வெளியில இந்த காது பக்கம் கொண்டு வரோம். மறுபடியும் கீழே இறக்கி கேல்விக்கல் பக்கம் கொண்டு வரோம். ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த பக்கத்துல இருந்து அப்படியே அழுத்தத்தை கொடுத்து சைட்ல கொண்டு வந்து அப்படியே கீழே கொண்டு வரோம். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பண்ண போற massage பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவியா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடம்லாம் தொங்கி போய் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து தொங்கி போய் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்க பாமால தான் நம்ம வந்து இப்போ massage பண்ண போறோம். ஸோ பண்றேன் பாருங்க. கை இப்படி வந்துடக்கூடாது, எப்படி பண்றேங்கிறத மட்டும் பாருங்க.
நோஸ் பக்கம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில எடுத்து இப்போ நார்மலா கொண்டு வாங்க, முதல்ல பண்ண மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்க ஃபேஸை வந்து லிஃப்ட் பண்றதுக்கும் அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க கன்னங்கள்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத மசில்ஸ் தொங்கி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்றதுக்குமான ஒரு massage தான். ஸோ இதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய 2 லிப்புக்க வந்து கார்னர்லையும் இந்த கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சமா தலையை கீழே பார்த்து குனிஞ்சுக்கோங்க. குனிஞ்சிட்டு இந்த கை பாத்தீங்கன்னா உங்க காது மேல பார்த்து போகணும், கிராஸ்ல போகுது பாருங்க. காது பக்கமா போயிட்டு நார்மலா இந்த மாதிரி கொண்டு வாங்க, முதல்ல பண்ண மாதிரியே. இவ்வளவுதான். நீங்க இதெல்லாம் ஒரு வாட்டி செய்யும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உங்க ஃபேஸுக்கே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 3 to 5 times வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ ஃபைனலா பண்ணக்கூடிய மசாஜுக்காக உங்களுடைய இந்த 2 விரலையும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்க massage பண்ணும்போது எக்காரணம் கொண்டும் அந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் பாத்தீங்கன்னா உங்க முகத்திலே டச் ஆகி இருக்கிறது கண்டிப்பா ஃபீல் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நார்மலா நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண அதே massage. எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டுக்காக, அதாவது வந்து இந்த Wrinkles, அதாவது சுருக்கங்கள் போறதுக்கு இன்னொன்னு கூட சேர்த்து பண்ணிப்போம். அதாவது வந்து சிக்ஸ் ஆக் massage. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன் சைடு வந்து 5 டைம்ஸ் வந்து பண்ணிட்டு அடுத்த பக்கம் 5 டைம்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ இதை செஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனலா நீங்க வந்து நம்ம முதல்ல பண்ணது மாதிரியே இதை கொண்டு வந்து இங்க ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. That's all. இந்த ஜாப்பனீஸ் அசாகி massage வந்து நீங்க செய்து முடிச்சதுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கண்டிப்பான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்ங்கிற ஒரு தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா இதை வந்து டெய்லி செய்ய முடியாட்டாலும் வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் உங்களால பார்க்க முடியும். 100% ஃபாஸ்டான ஒரு ரிசல்ட் வேணும், எனக்கு அதிக அளவுல சுருக்கங்கள் இருக்கு, அதிக அளவுல முகத்துல அங்கங்கேயா வீக்கங்கள் இருக்குங்கிறவங்க தினமும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா 1 வீக்குக்குள்ளாடி உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ல உங்களுடைய ஃபீட்பேக்கை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.